Welcome to moshi's kiladi kitchen. இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடுற மாதிரி நல்லா டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் சாதம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் சாதம் பண்ணுறதுக்கு ரொம்ப அதிக டைம்லாம் எடுக்காதுங்க. ரொம்ப குறைவான நேரத்தில் டேஸ்டியாக எப்படி பண்ணலாங்கிறதா இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த சாம்பார் சாதம் பண்ணுறதுக்கு நம்ம அரிசி பருப்பு ஊற வச்சுக்கலாங்க. அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கங்க. அதில் ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டு புழுங்கல் அரிசி சேர்த்துக்கிறேன். நீங்கள் புழுங்கல் அரிசிக்கு பதில் பச்சரிசி கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ அரிசி அளந்த அதே டம்ளராலேயே அரை டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துட்டு இந்த பருப்பையும் அரிசியையும் ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் இந்த அரிசியும் பருப்பும் முங்குற அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் அடுப்பை ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுருங்க. அதில் ஊற வச்ச அரிசியையும் பருப்பையும் மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த டம்ளரால் அரிசி அளந்து எடுத்தீங்களோ அதே டம்ளராலேயே அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய்க்கு பதில் நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம குக்கரை மூடி வெயிட் போட்டுடலாம். வெயிட் போட்டதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூணு விசில் போட்டு சாதத்தை வேக வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை முழுசாக சேர்த்து கலர் மாறுற வரைக்கும் இதை எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் இந்த மாதிரி லைட்டாக கலர் மாதிரி வந்ததும் இதில் விருப்பமான காய்கறியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு முருங்கைக்காய், ஒரு கேரட், ஐம்பது கிராம் பீன்ஸ், ரெண்டு கத்திரிக்காயை கட் பண்ணி சேர்த்து இந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ இதில் ரெண்டு தக்காளி பழத்தை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்து இந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி குழைவாக வதங்கணும்லாம் அவசியம் இல்லைங்க, லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போ இதில் காரத்துக்கு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, கூடவே இந்த காய்கறிக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு மட்டும் சேர்த்து இதோட பச்சை வாசனை போக இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், மசாலா பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ காய்கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு காய்கறி வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க.
இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த காய்கறி எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு கால் கப் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த புளி தண்ணியோட பச்சை வாசனை போக இது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதை அடுப்புலேருந்து இறக்கி வச்சிடலாம். அடுத்து நம்ம வேக வச்சுருந்த அரிசியும் பருப்பும் மூணு விசில் வந்துருச்சுங்க. ஏர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு இதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க காய்கறியை இந்த சாதத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது எல்லாமே ஒன்று போல் நல்லா கலந்து வரணும். அது வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், சாம்பார் சாதம் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் மூணு வரமிளகாய், ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இந்த எண்ணெயில் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கடைசியாக இதில் நான் ஒரு பத்து முந்திரி பருப்பை உடச்சி சேர்த்துக்கிறேங்க. முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். முந்திரி பருப்பு லைட்டாக பொன்னிறம் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாதத்தில் இந்த தாளிப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம் கொஞ்சம் கெட்டியாயிருச்சு. நம்ம அந்த தாளிச்சோம்ல அந்த கரண்டிலே ஒரு அரை கப்பு போல் தண்ணி சேர்த்து தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை இந்த சாதத்தில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சாதத்தில் நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்குறீங்கன்னா தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நார்மல் வாட்டர் சேர்த்து செஞ்சிட்டிங்கன்னா டேஸ்ட் மாறிடுங்க. சுடுதண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சர்வ் பண்ணுங்கள். கூடவே அப்பளமும் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த சாம்பார் சாதத்தை ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாம்பார் ரைஸ் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.